வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 8 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் கொஞ்சம் மழை குறைவான, மிக குறைந்த ஓரிரு இடங்கள்ல மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை. இன்றைக்கு 8, நாளைக்கு 9ஆம் தேதியும். இருந்த போதிலும் நேற்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கணவாய் பகுதிகளில் மழை இருந்தது, சாரல் இருந்தது. அப்பாஜி கவுண்டர் மதியில 2.5 சென்டிமீட்டர் மழை பொழிவு பொழிந்திருக்கு. அதாவது வாளையாறு, கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோர பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் 2.5 சென்டிமீட்டர். இப்படி கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இருந்தது. பெரிதா இல்லை. அதே போல வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை பொழிவுகள் ஆங்காங்கே காணப்பட்டது. இது நம்ம குறைவான பரப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் இதை வரக்கூடிய 8, 9 தேதிகளிலே ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலும் வடகடலோரம் சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அது இன்றைக்கும் நாளைக்கும் 8, 9. ஆனால் தமிழ்நாட்டின் பகல் வெப்பம் உயர்ந்திருக்கும். வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா மிக மெல்ல நகரணும், ஆனா அதுலயும் மிக மெல்ல மிக மோசமாக நகர்கிறது. காரணம் என்னன்னா அதோட இன்னொரு சுழற்சி வந்து இணைந்து விட்டது. மியான்மர் பகுதியில் இருந்து, வடகிழக்கு மாநில பகுதியில் இருந்து மேலும் ஒரு சுழற்சி வந்து மேற்கு வங்கம் மற்றும் பீகார், ஜார்க்கண்ட் இந்த பகுதிகளில் வந்து இணைந்து மேற்கு நோக்கி நகர்வதில் மிக போராட்டமாக மிக மெல்ல நகர தொடங்கி இருக்கு. அதனால அறிவித்ததுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த நகரும் வேகம் சரியா இருக்கும். 11ஆம் தேதிக்குள்ள பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போயிடும். இருந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு காற்று சுழற்சி வந்து இணைந்து தாழ்வு பகுதியாக தொடர்ந்து வட இந்திய நிலப்பகுதியில நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமா இன்றைக்கு 8ஆம் தேதி, நாளை 9ஆம் தேதி ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்திலையும் லேசான மழை இன்றைக்கு நாளைக்கு இருக்கலாம். மாலை தான். அதே போல நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சாரல் இருக்கும், லேசான மழை 3 சென்டிமீட்டருக்குள்ள இருக்கும் அதிகபட்சமா, அவ்வளவுதான். சரி, 8, 9, 10ஆம் தேதியிலிருந்து தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. என்ன சார் தலைகீழ் மாற்றம்? வெயிலே அதாவது மழையே இல்லாமல் மேகமூட்டம் கூட காண முடியாத அளவிற்கு கடும் வெயில் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. காரணம், மேகத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு இரு காற்று சந்திப்பில்லை, ஒற்றை காற்று மட்டுமே கிழக்கு நோக்கி பயணிக்கிறது, வறண்ட காற்றாக. நேற்றெல்லாம் ஆடி காற்று வலுவா இருந்துச்சு. அந்த ஆடி காற்று எங்கே போகுது? சீன பகுதிக்கு போகுது. தமிழ்நாட்டின் ஊடாக பாலக்காட்டு கணவாயில் நுழையும் பொழுது அங்கே கொஞ்சம் மழை, பிறகு வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த ஈரப்பதத்தை தடுத்து மழையாகவோ மேகமாகவோ மாற்றுவதற்கு தமிழ்நாட்டிலே இரு காற்று இணைவு இல்லை. உயரடுக்கில சுமார் 4000 மீட்டர் உயரத்திலையும் 3000 மீட்டர் உயரத்துல போகுது. இது மழையில கூட தடுப்பு இல்லை, மழை கூட தடுக்க முடியாது. கிழக்கு தொடர்ச்சி மலை விட்டு விட்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய அந்த மழை கூட தடுக்க முடியாத அளவுக்கு மிக உயரமே பயணிக்கிற காரணத்தினாலே மழை இல்லை. இருந்த போதிலும் வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய ஆந்திர எல்லையோர பகுதிகளில் இன்றைக்கு கொஞ்சம் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் 10ஆம் தேதியிலிருந்து தென்சீன கடற்பகுதி வழியாக சீன பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய, அதாவது தைவானுக்கு வடக்கே கிழக்கு சீன பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய புயல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று 2 நாளிலே அது கரை கடந்து செயலிழந்து விடும் என்பதனால அதோட ஈர்ப்பில் இருந்து விடுபட்டு கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்றிலே தொய்வு ஏற்பட்டு மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே 10ஆம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. 10ஆம் தேதி முதல் தொடக்கம்தான், அன்னைக்கே உங்களுக்கு பொழிந்து விடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். ஆனால் தொடக்கம், ஆனால் அன்றைக்கு மழை உண்டு, பரவலான மழை உண்டு. எங்கன்னா வடகடல் ஓரம், டெல்டாவின் வடக்கு பகுதியிலிருந்து ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டிலே, அதாவது 10ஆம் தேதி சற்று கனமழையே தெரிகிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை. உள்ளே பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது 10ஆம் தேதி மாலை இரவிலே. அங்கே மட்டுமில்ல, திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் ஒரு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு. ஈரோட்டுக்கும் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு ஓரிரு இடங்கள்ல. கிழக்கே தான் கொஞ்சம் பரவலாகும், கிழக்கே தான் கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தும். காற்றை குளிர்விக்கும் அமைப்பு கிழக்கு கடலோரம் இருக்கும் என்பதனால 10ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு உறுதியாக தெரிகிறது. தெற்கு டெல்டாவிற்கும் மத்திய டெல்டாவிற்கும் கூட உள் டெல்டாவிற்கும் கூட வாய்ப்பு இருக்கு. ஆக டெல்டா மாவட்டங்களை விட வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு உறுதியாக மழை உண்டு 10ஆம் தேதி.
10ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை இரவிலே, 11ஆம் தேதி அதே போல் மாலை இரவிலே கொஞ்சம் பரப்பில் கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து விடும். தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று வந்து கொண்டுதான் இருக்கும். வேகம் எடுத்திருக்கிற காரணத்தினாலே உயரத்திலே தமிழ்நாட்டின் மேலடுக்கிலே பயணித்துக் கொண்டிருக்கூடிய ஈரம் குளிர்விக்க முடியாமல் இருந்தது. ஆனால் 10ஆம் தேதியிலிருந்து தொய்வு ஏற்பட்டு குளிர்விக்கும் சாதக அமைப்பு ஏற்படும். தென்மேற்கு பருவமழையும் 10ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும். வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது குஜராத், மகாராஷ்டிரா, கோவா வழியாக வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று கொஞ்சம் கொஞ்சமாக கூடுதல் சதவீதத்துல கேரளாவிலே நுழையும். 10ஆம் தேதி, 10ஆம் தேதியை விட 11ஆம் தேதி, 11 விட 12, 12 விட 13 என்று நாளுக்கு நாள் தென்மேற்கு பருவமழை கேரளா எல்லையோரத்திலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 11 விட 12ஆம் தேதி, 12 விட 13ஆம் தேதியும் வெப்பச்சலன மழைப்பொழிவும் கூடும். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டுமே கூடும். கேரளாவில் இருந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை, அதாவது கேரளாவில் பொழிந்து மழையில் மோதி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழியக்கூடிய தென்மேற்கு பருவமழையும் உண்டு. அதே நேரத்துல தப்பி வரக்கூடிய சாரல் ஈரம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். வங்க கடலோரம் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் 10ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக நாளுக்கு நாள் மழைப்பொழிவின் பரப்பு அதிகரிக்கும். 12, 13, 14 எல்லாம் கனமழை பொழிவாக மாறிடும். வடகடலோரம் முதல்ல தொடங்குதா, அங்கே கனமழையாக மாறிவிடும். 12, 13 தேதிகள்ல தொடங்காத மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களின் பிற பகுதிகளுக்கும், அதாவது கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே தொடங்கும். திண்டுக்கல்ல பரவலா இருக்காது. நத்தம், திண்டுக்கல் இதன் சுற்றுவட்டாரம், புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி, திண்டுக்கல், திருச்சி மாவட்ட எல்லை பகுதி, இங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். மதுரை மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களுக்கும் படிப்படியாக தீவிரமடையும் பொழுது அது திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் அங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக 10ஆம் தேதி தொடங்கும் மழை படிப்படியாக பரவலாகும், அதிகரிக்கும், இருந்து கொண்டே இருக்கும் தென்மேற்கு பருவமழை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். தென்மேற்கு பருவமழை இருந்து கொண்டே இருக்கும், மாலை இரவு மழைப்பொழிவும் இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக அதிகரித்து ஒரு சீரான ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். மாலை இரவு தான் தமிழ்நாட்டில் பொழிவது, மாலை இரவு. கேரள எல்லையோரத்தில் பொழிவது எந்த நேரம் வேணாலும் இருக்கும். மாலை இரவிலே தீவிரம் இருக்கும். மதியம், மாலை இரவு, அதிகாலையில கொஞ்சம் தீவிரம் இருக்கும். பொதுவாக தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டில் மழை பொழிகிறது என்றால் அது வெப்பச்சலன மழை பொழிவாகத்தான் இருக்கும். காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழையாக இருக்கும். கேரளாவிலே தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்வது மட்டும்தான் தென்மேற்கு பருவமழை. அண்டை மாநிலங்களாம் கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்தில் பெய்வது தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்து கணவாய் வழியாக வரக்கூடிய ஈரம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மழையாக மாறும் என்பதுதான் வெப்பச்சலன இடிமழை. புரிந்து கொள்ளுங்கள். அதேபடியாக 18ஆம் தேதி 19ஆம் தேதியிலிருந்து வங்கக்கடலிலே ஒரு காற்று சுழற்சி உருவாகி தாழ்வு பகுதியாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசாவிற்கு வரும். அதோட இணைந்த ஒரு காற்று சுழற்சி வடகடலோரம் நீடித்து இந்த மாத இறுதி வாரத்தில் வலுத்த மழை தருகிறது தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு மழைப்பொழிவு. அதாவது குளிர்விப்பதற்கு சாதக அமைப்பாக காற்று சுழற்சி அமைந்து கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை அதிகப்படுத்தும். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு தான் குறைவா இருக்கும். அதுவும் மழைப்பொழிவு நாளும் குறைவா இருக்கும். இருந்தாலும் பொறுமை காத்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் தென்மேற்கு பருவமழை மொத்தமே செப்டம்பருக்குள்ள 3 சென்டிமீட்டர் தான். அது மழை கண்டிப்பாக பொழியும், பொறுத்திருங்கள். அந்த நாளை விரைவில் அறிவிக்கிறேன். ஆனால் மதுரைக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் வடகோடி வட ஆந்திர எல்லையோரம் சிறப்பாக இருக்கும். கேரள எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டாவிற்கும் மத்திய உள்பகுதிகளுக்கும் மழை உண்டு வரக்கூடிய நாட்களிலே. உங்கள் மாவட்டத்திற்கு எப்படி என்பதை ஒவ்வொரு நாளும் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து மழை பொழிவுடன் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடகிழக்கு பருவமழை வரைக்கும் அந்த மழை இருந்துட்டே இருக்குங்க. மாலை இரவு மழை செப்டம்பர் முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் குறைவா இருக்கும். இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடையும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நல்ல மழை காத்திருக்க நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். நன்றி.